Hi friends, welcome to Kishaams Vlogs.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பரான ஒரு ரெசிபிங்க. பார்த்தோன்னே நீங்கள் நினச்சிருப்பீங்க காராச்சேவு அப்படின்னு. காராச்சேவு தான், ஆனால் நம்ம கடலை மாவோ அரிசி மாவோ இப்படி எந்த மாவுமே போடாமல் ரொம்ப சூப்பராக ரொம்ப யூனிக்காக வேர்க்கடலையும் உருளைக்கிழங்கையும் வச்சு இந்த காராச்சேவை பண்ணியிருக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக பாருங்கள், இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா மறுபடியும் செய்வீங்க. அந்தளவுக்கு ஒரு யூனிக்கான ரெசிபி இது. வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாமா?
ஃபஸ்ட்டு நம்ம நிலக்கடலையே எடுத்துக்கலாம். இந்த கப்பு, அதாவது 250 ml cup இருக்கு இல்லையா, இதில் 2 கப் அளவுக்கு நிலக்கடலை நான் எடுத்துக்கிறேன். இதில் நம்ம உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டு தண்ணி நிரம்ப ஊற்றி வேக வைக்கணுங்க. நிலக்கடலை நல்லா வேகணும். ஃபஸ்ட்டு 5 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வைங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் அதோட தோலைனா நீங்கள் எடுத்துருங்க. ஒரு 90% அளவுக்கு தோல் போனால் போதும். 1-2 இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது தோல் எடுக்கிறதா கொஞ்சம் நம்மளுக்கு வேலையாக இருக்குங்க. அந்த தோலை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இப்போது இதில் காரத்துக்கு நான் ஒரு 6 பச்சை மிளகாவும் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கும் நான் போட்டிருக்கேன். அளவு உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இது எல்லாத்தையும் நல்லா தண்ணியை ஊற்றாமல் அரைச்சிட்டு வரணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் அரைச்சிட்டு வந்தீங்கன்னா தண்ணி ஊற்றவே கூடாதுங்க. கம்ப்ளீட்டாக தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கடைசியாக ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. உப்பு சேர்க்கும் போது நீங்கள் பார்த்து சேர்த்துக்கணும். ஏற்கனவே நம்ம நிலக்கடலை வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால கரெக்டாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம பொரிக்க போகிறோம் நம்ம எண்ணெயில் போட்டு. அது எப்படி அப்படின்னா, என்கிட்ட பைப்பிங் கவர் இருக்குது. அதில் இந்த மாவை எல்லாத்தையும் போட்டு நான் எண்ணெயில் பொரிக்க போகிறேன். இப்போது உங்ககிட்ட பைப்பிங் கவர் இல்லை அப்படின்னா பால் பாக்கெட்டோ இல்லை வேறு ஏதாவது கவரோ அதில் நீங்கள் இப்போ நான் போடுற மாதிரி எல்லா மாவையும் போட்டுட்டு அடியில் நீங்கள் அந்த காராச்சேவு சைஸு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் இல்லையா, அந்த சைஸுக்கு நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம புழிஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி கரெக்டாக வந்துருச்சா காராச்சேவு சைஸ்லேயே.
இப்போ வாங்க இதை நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சுற்றுச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் எண்ணெயில் போடும்போது லைட்டாக நீங்கள் ஒரு கத்தியை வச்சோ இல்லை ஏதாவது ஸ்பூன் வச்சோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி விட்டிங்கன்னா அழகாக சூப்பரான காராச்சேவு நம்மளுக்கு வந்துடுங்க. நிறையா போடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போட்டு நீங்கள் பொரிச்சிடுங்க. அதே மாதிரி இந்த காராச்சேவு வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஹை ஃப்ளேம்லேயும் ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போடுவோம் இல்லையா, அதுக்கப்புறம் ஃப்ளேமை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இந்த காராச்சேவு கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. நம்ம நார்மலாக செய்கிற காராச்சேவு கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும் இல்லையா, அதை விட இது கொஞ்சம் அதிகமாக டைம் எடுக்கும். அதனால் நீங்கள் செகண்ட் டைம் போடும்போது ஃப்ளேமை நல்லா குறைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஈவனாக நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம பபுள்ஸ் எல்லாம் அடங்கி காராச்சேவு கரெக்டான பக்குவத்தில் வெந்து வந்துருச்சு. இப்போது இந்த காராச்சேவை நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த காராச்சேவை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா வேறு எந்த காராச்சேவுமே செய்ய மாட்டீங்க. ஏன்னா இதில் போட்டிருக்க வேர்க்கடலையும் உருளைக்கிழங்கும் வாசமும் டேஸ்ட்டும் ரொம்பவே வித்தியாசமாக எல்லாருக்குமே பிடிச்சமாக இருக்குங்க. அப்படியே வாயில் போட்டோன்னே கரைஞ்சிரும். அந்தளவுக்கு ருசியான ஒரு காராச்சேவை செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.